அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jothi Poultry Farm. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நாள் நாட்டுக்கோழி குஞ்சுங்களை எப்படி பராமரிப்பது, எப்படி அதற்கு தேவையான வெப்பத்தை கொடுக்கறது என்பதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பலரும் ஒரு கோழி குஞ்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி சாப்பிடும், இல்லைன்னா அது இறந்துருமா அப்படின்ட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அப்படி எதுவும் இல்லைங்க. ஒரு லாபகரமாக ஒரு நாட்டுக்கோழி ஃபார்ம் நம்ம வைக்கிறோன்னா நம்ம ஒரு நாள் கோழி குஞ்சு வாங்குறது தான் ரொம்ப நல்லது. ஒரு 1.5 அடி ஹைட் இருக்கிற மாதிரியும் 15 அடி நீளமான தகடு வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு 4 அடி விட்டம் கிடைக்கும். இந்த விட்டத்தில் நம்ம ஒரு 100 கோழி குஞ்சுலேருந்து 200 கோழி குஞ்சு வரைக்கும் நம்ம விடலாம். கீழே நம்ம நியூஸ் பேப்பர் போட்டு 100 கோழி குஞ்சுங்களை நம்ம விடுறோம்னா ஒரு தண்ணி பாத்திரம், ஒரு தீவன பாத்திரம், இல்லை 200 விடுறோன்னும் போது ஒரு 2 தண்ணி பாத்திரம், 2 தீவன பாத்திரம் வச்சா போதும். அதே போல் 100 கோழி குஞ்சு இருந்தால் 100 வாட்ஸ் குண்டு பல்ப் போடணும். 200 கோழி குஞ்சுகள் இருந்தால் 200 வாட்ஸ் குண்டு பல்பு ஒன்றும் போடணுங்க. 100லேருந்து 200 வரைக்கும் கோழி குஞ்சு வாங்கி ஆரம்பிச்சு சின்ன லெவலில் பண்ணணும், ஸ்டார்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக நம்ம கோழி பண்ணையில் எடுத்துன்னு போயிட்டு ஷெட்டில் எடுத்துன்னு போயிட்டு விடாமல் நம்ம வீட்டிலையே ஒரு மூலையில் யாரும் யூஸ் பண்ணாத மாதிரி கொஞ்சம் காற்று போகாத இடமா ஒரு மூலையில் நீங்கள் விட்டாலே போதும். ஒரு நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஷெட்டில் எடுத்துன்னு போய் விடும்போது உங்களுக்கு இறப்பு விகிதம் பெருசாக எதுவும் இருக்காது. அதே மாதிரி கோழி குஞ்சுங்கள் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாருங்கள், இது நம்ம வீட்டில் ஒரு பகுதி. இது இந்த பகுதியில் நம்ம சின்ன லெவலில் நம்ம வச்சுருக்கோம். 200 200 விட்டுருக்கோம். சோனாலி ஒரு 200 200 இருக்குது, அசில் கிராஸ் ஒரு 200 இருக்குது. அதே போல் தரமான நாட்டுக்கோழி குஞ்சுகள் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். எல்லா ஊருங்களுக்கும் நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.